அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு என்னன்னு ரொம்ப நேரம் யோசிச்சிட்டே இருந்தேங்க. என்ன செய்கிறதுனே தெரியல. சரி போ, மார்னிங்க்கும் ஆஃப்டர்நூனுக்கும் சேர்த்து ரைஸே வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து ரைஸ் வந்து ஊற வச்சுட்டேன். பாலக்கீரையும் ரசமும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். பாப்பா பாருங்கள், அதுக்குள்ளே வந்துட்டா. பாப்பா இப்போ தான் எழுந்து வரா. அவளுக்கு வந்து பசி பசி ஆக்சுவலி. நான் எப்போவுமே பசங்க வந்து எழுந்து வந்தோடனே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் வந்து பால் கொடுத்துருவேன். அப்புறம் தான் அவங்களுக்கு சமைச்சு முடிச்சுட்டு அப்புறம் தான் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுவேன். ஸோ அதனால் பால் காய வச்சுருக்கேன். இன்றைக்கி எழுந்தது லேட் அப்படின்றதுனால ஹஸ்பண்ட்க்கும் சேர்த்தே ஒரு டம்ளர் பால் எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன். ஸோ அவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைட் பை சைடு நான் வந்து ரசத்துக்கும் கீரைக்கும் தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி டே ஏன்னு தெரில, எனக்கு கொஞ்சம் டல்லாகவே போணுச்சு. என்னோடய ஃபேஸே அப்படி தான் இருக்குது இன்றைக்கி, அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. So no reason. அப்புறம் வந்துட்டு பாப்பா ஏதோ சைடில் என்கிட்ட அடம் பண்ணிகிட்டே பேச்சு கொடுத்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது அவகிட்டேயும். அப்பா அவங்க அப்பா வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே சைடில் பசங்களையும் பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டே சமைச்சிட்ருக்கேன். முன்னாடியெல்லாம் எனக்கு வந்து பாலக்கீரை வந்து சரியாக செய்யவே தெரியாது. எப்போவுமே பாலக்கீரை செய்யணும்னா எங்கள் மாமியார் தான் ஊரில் செய்ய சொல்லுவேன். எனக்கு அது கடைஞ்சா சரியாக வர மாட்டேன்து, அந்த டேஸ்ட் கரெக்டாக இருக்க மாட்டேங்குது. இல்லாட்டி கீரையோட கலர் வந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்ட் ஆகிடும். அந்த ஒரு க்ரீன் கலரில் இருக்கவே இருக்காது. நான் கீரை கடைஞ்சேன்னா கீரையோட டேஸ்ட்டுமே வித்தியாசமாக இருக்கும். அதனால் நான் அதை செய்யவே மாட்டேன். சரி, எவ்வளோ நாள் தான் நம்மளும் அதை செய்யாமலே அவாய்ட் பண்ணிட்டு போகிறது. இங்கே வந்ததுக்கப்புறமும் நம்ம வீக்லி ஒன்ஸாக நம்ம கீரை சாப்பிடணுமே, வேறு என்ன ஆப்ஷன் சொல்லிட்டு சரி செஞ்சு செஞ்சு நம்ம ட்ரை பண்ணி பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு டைமுமே எனக்கு கீரை நான் நான் செஞ்சது வந்து சரியாக இல்லை. அதுக்கப்புறம் நானுமே யோசித்தேன், ஏன்டா அவங்களாம் பண்ணால் கீரை வந்து கடைஞ்சதுக்கப்புறம் நல்லா க்ரீன் கலரில் இருக்குது, நம்ம கடைஞ்சா மட்டும் ஒரு மாதிரி ரொம்ப டார்க் க்ரீனாக இருக்கேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி நம்ம உப்பு போட வேணாம், கீரை கடைஞ்சதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அப்படி போட்டாலுமே திரும்பவும் அதே மாதிரியே இருந்துச்சு. திரும்ப நான் லைட்டாக எப்போவுமே கீரையில் வந்து கொஞ்சம் புளியும் போடுவேன் இல்லையா, அந்த புளியவும் நான் அப்போ போடலை. கரெக்டாக நான் மிக்ஸி ஜாரில் போடும்போது தான் புளி போட்டேன். அந்த மாதிரி நைஸாக அரைச்சதுக்கப்புறம் தான் சால்ட்டும் போட்டுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறமேட்டு தான் நல்லா க்ரீன் நல்ல க்ரீன் கலரில் வந்துச்சு கீரையும். நான் உங்களுக்கு அடுத்த டைம் காமிக்கிறேன் பாருங்களேன். கீரைலாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். நல்லாவே க்ரீனாக இருந்துச்சு. கீரையும் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி <laughs> வந்துருச்சு. கடைசியில் வந்து குமுதா ஹாப்பி அண்ணாச்சி தான். அப்புறம் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டால் ஹஸ்பண்டும் சூப்பராக இருக்குது கீரை, கண்டிப்பாக இனிமேட்டு கீரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படியே வந்து நான் ரசமும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். சைடில் வந்துட்டு கீரையும் வந்துட்டு ரெடி பண்ண போகிறேன். இந்த கீரைக்கு வந்து நான் செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த கீரையோட தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நான் மிக்ஸி ஜாரில் தான் ஆக்சுவலி எப்போவுமே கீரையெல்லாம் இப்போ பிளெண்ட் பண்ணிக்கிறது. ஏன்னா நான் ஊர்லேருந்து வந்து மண் சட்டிலாம் எடுத்துகிட்டு வரலை. எடுத்துகிட்டு வந்தாலும் சில இதெல்லாம் வந்து உடஞ்சிடுது. இந்த பேக்கேஜ்லாம் போட்டு வரதில் நான் எடுத்துகிட்டு வந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் ஆக்சுவலி. அந்த பாத்திரம் கூட ஒன்று வந்து நல்லாவே ப்ரோக் ஆயிடுச்சு. எப்படி தான் உடஞ்சுனே தெரியல. புது பாத்திரம் ஆனால் உடஞ்சிருச்சு. அந்தளவுக்கு ஹெவியாக போட்டிருப்பாங்க போல். ஸோ உடஞ்சிருச்சு. அதனால் சில ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் சில பாத்திரம்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டேன் அந்த டைமு. பாருங்களேன், அப்புறமேட்டுக்கு கீரைக்கு தேவையானதெல்லாம் பண்ணிவிட்டு கீரையை வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். இப்போ ரசம் தாளிச்சிட்ருக்கேன். சாரி, கீரை தாளிக்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்களேன், ரசம் தாளிக்கிறேன். ஆக்சுவலி பருப்பு வந்து குக்கரில் இப்போ தான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். பசங்க ரெண்டு பேரும் பாருங்கள், வீட்டில் ஆள் இல்லாமல் போர் அடிக்குது அவங்களுக்கு. இப்படி தாங்க விளையாடுவாங்க.
என்ன ஆதி வேணும்? என்ன பார்க்குறீங்க? தள்ளுமா. No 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 no. பாப்பா ஆதினி, பாப்பாவுக்கு நெயில் பாலிஷ் எங்கே வச்சோம்? அங்கே வச்சோமா? காட்டு. ஆதி எங்கே வச்ச? தம்பிக்கு நெயில் பாலிஷ் எங்கே வைக்கணும்? கையெடு. நெயில் பாலிஷ் எங்கே வைக்கணும் தம்பிக்கு? காலில் வைக்கணுமா? ஆதினிக்கு வச்சு விடணுமா? மருதாணி எங்கம்மா வச்ச? மருதாணி எங்கே வச்ச? ஐயோ தங்கம், குட் கேர்ள், அழகாக சொல்கிறடி தங்கம். அங்கே வச்சோமா மருதாணி? சரி தங்கம். ஆதி பேட் பாய், இங்கே பாரு, அதெல்லாம் செய்வாங்களா? ம் என்ன ஆதி ஆ வைக்கல, நீ வா. ஆதி ஆதி ஆ பாத்தியா, ஆதினி சொல்கிறா பாத்தியா, பூச்சி கடிச்சிருமா. அங்கெல்லாம் நோண்டினா அங்கே பூச்சி இருக்கான், கடிச்சிருமா. ஒடியாந்துரு. ஆமாம், அங்கே பூச்சி இருக்கு. போ போ போ, வா போலாம் வா. வாங்க வாங்க வாங்க. ஆமாம், பூச்சி எப்படி அது கடிக்கும்? அப்படி கடிக்குமா? பா.
இப்படியே அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே கடைசியில் வந்து கீரை வந்து ம வெந்திருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணேங்க. கடைசியில் கீரையும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் இதை ஆற வைக்கணும். அதனால் ஒரு பிளேட்டில் வந்து இந்த கீரையெல்லாம் மாற்றிட்டு அதையும் ஆற வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இப்போ ரசத்துக்கு வந்து கொத்தமல்லி கீரை போட மறந்துட்டேன். ஸோ இப்போ அதை கொஞ்சம் பறித்து அதில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே தாளித்து வச்சிருந்தேன். அந்த ரசத்துலேயும் அதை போட்டு விட்டுட்டேன். சம்டைம்ஸ் எப்பயாவது ரொம்ப ரேராக இந்த மாதிரி மார்னிங்க்கும் ஆஃப்டர்நூனுக்கும் சேர்த்தே சமைச்சிடுவேன். ஏன்னா ரெண்டு பசங்களையும் நான் பார்த்துக்கணும். ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் வேலை பார்க்குறாங்க, அவங்களும் பார்க்கணும். ஸோ அப்புறம் நான் என் பசங்களை பார்த்துக்கிட்டா தான் அவங்க ஃப்ரீயாக வேலை பார்க்க முடியும். அதனால் சம்டைம்ஸ் வந்து மார்னிங்க்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ண மாட்டேன், ரைஸே வச்சுருவேன் ஆஃப்டர்நூனுக்கும் மார்னிங்க்கும் சேர்த்தே. இந்த மாதிரி தான் போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ட்வின்ஸ் தான் ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் ஒரே ஏஜ்லேயே இருக்காங்க. கொஞ்சம் முன்ன பின்ன ஏஜ் டிஃப்ரென்ஸாக இருந்தால் கூட ஒரு குழந்தைய இன்னொரு குழந்தை பார்த்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்கள கொஞ்சம் டேக் கேர் பண்ணுறது கஷ்டம். இங்கே பாருங்கள், நான் கீரை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். கீரையை வந்து தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். கீரை வந்து கொஞ்சம் சால்ட் கம்மியாக இருந்துச்சு, அதையும் செக் பண்ணி போட்டுக்கிட்டேன். என்ன ஒன்று எனக்கு இன்றைக்கி ஹாப்பி அப்படின்னா, நான் செஞ்ச கீரை வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்க. எப்பவும் பண்ணுற மாதிரி தான் பண்ணேன், பட் இன்றைக்கி நல்லா வந்தது. அது எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதையும் செஞ்சு வச்சிட்டேன். அப்புறம் வந்து பொரியல் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். பொரியல் பண்ணால் டைம் ஆகும், அப்புறம் பசங்களுக்கு ஃபீட் பண்ணணும் சாப்பாடு வேறு, அதனால் சொல்லிட்டு சும்மா வத்தல் மட்டுமே பொரிச்சிட்டேன். ஊரில் நான் லாஸ்ட் டைம் கலிஃபோர்னியாவில் இருக்கும் போதெல்லாம் வந்து இந்த வடகம், கஞ்சி வடகம் இருக்கும் இல்லைங்க, அதெல்லாம் பண்ணுவேன் ஆக்சுவலி வீட்டில் இருக்கும்போது. அப்போ வந்து பால்கனியில் நல்லா வெயில் அடிக்கும். ஊர்லேருந்து நான் வந்து வேஷ்டிலாம் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அப்போது அந்த வேஷ்டியில் வந்து அதெல்லாம் செஞ்சு காய வைப்பேன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், க்ரீன் கலரில் எப்படி இருக்குது கீரைன்னு, நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ ரசமும் ரெடியாக இருக்குது. எனக்கு இந்த ரசத்துக்கு வந்து கீரை தொட்டுட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்காவது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வத்தல் தாங்க பொரிச்சிருந்தேன். இந்த கஞ்சி வடகம் சூப்பராகவே இருந்துச்சுங்க. இங்கே பக்கத்தில் இந்தியன் மார்க்கெட்டில் தான் இதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி நான் வடகம் போட்டாலும் என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே இருந்துச்சு. இது வந்து ஹோம்மேட் போலங்க. ஆக்சுவலி என்ன பிராண்டு நேமே போடல, ஃபுல்லாக பிளாங்கான ஒரு கவரில் தான் இருந்துச்சு. இப்போ பாருங்களேன் ஸ்னோ எப்படி பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது ஸ்னோ பெய்யறதுக்கு. நான் இப்போ தான் வெளில ஓடி வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வரேன். ஸ்னோ பேஞ்சு முடிஞ்சு ஒரு பத்து நிமிஷம் தாங்க இருக்கும். ஸ்னோ பேஞ்சிட்டே இருந்துச்சு. அப்படியே லைட்டாக வெதர் சேஞ்ச் ஆனிச்சு, நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படியே ஸ்னோ ஸ்டாப் ஆயிடுச்சு பாருங்களேன் ஃபுல்லாக. இப்போ ஸ்னோ ஸ்டாப் ஆயிடுச்சு. வித்தின் டென் மினிட்ஸ்க்குள்ளே திரும்பவும் ஒரு வெதர் சேஞ்சுங்க. நான் திரும்பவும் ஓடி வந்தேன் வெளியில் வந்து, ஸ்னோ திரும்பவும் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லாவே வெதர் சேஞ்ச் ஆச்சுங்க. டக்குன்னு திரும்பவும் ஸ்னோ பேஞ்சுச்சு அந்த மாதிரியே.
என்னால நம்பவே முடியல. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்களேன். நல்ல வெயில் ஆக்சுவலி. என்னால் நம்பவே முடியல. நல்லா அப்படியே கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு, திரும்ப சடனாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்கள், அகைன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலி. ஒரு மாதிரி பயங்கரமான நடுக்கம் இந்த இதில் போகவே முடியல இந்த ஸ்னோலன்னு வச்சுக்கோங்களேன். ஆ கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க. அந்த ஸ்னோ பார்த்துட்டு வந்துட்டு பசங்களெல்லாம் அப்புறம் தூங்க வைக்கும்போது நான் வந்து பசங்க கூட படுத்து தட்டணும். ஆக்சுவலி ரெண்டு பசங்களையும் தட்டி விட்டால் தான் நல்லா தூங்குவாங்க. அதனால் அவங்கள தூங்க வச்சுட்டு லைட்டாக நானும் படுத்து தூங்கிட்டேங்க. அப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு போனோம் இல்லையா, அந்த பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணாமே போயிட்டேன். ஸோ எழுந்து வந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணிவிட்டு, ஆக்சுவலி ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாளாக இட்லி பொடி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நானும் ப்ரிப்பேர் பண்ணி தரேன் தரேன்னு சொல்லிட்டு பண்ண முடியல. இங்கே பாருங்களேன், இந்த கிளாஸில் வந்து முக்கால் டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, கொஞ்சம் எள், எனக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா, அப்புறம் அசஃபெட்டடா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கருவேப்பிலை, அதே இதில் முக்கால் டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, சாரி அது எப்படி சொல்கிறது, மிதமான சூட்டில் வறுத்துட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் நல்லா ஆறணும் இல்லையா, ஆறுனதுக்கப்புறம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆறுனதும் பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து மிளகாயை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து மீதியெல்லாம் போட்டுட்டு அரைச்சிக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிட்டேங்க. இன்னொன்று, இது வந்து ஒயிட் கலரில் எள்ளு இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் போட்டுக்கோங்க. என்கிட்ட வெள்ளை எள்ளு இல்லை, நான் ஊர்லேருந்து கருப்பு கலர் எள்ளு தான் எடுத்துகிட்டு வந்தேன். நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு பாருங்களேன். சும்மா சும்மா வாயில் அள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். ஹஸ்பண்ட் கிட்டே போயிட்டு காரம் ஓகேவா உங்களுக்கு, இன்னும் நல்லா சாஃப்டாக அரைக்கணுமான்னு கேட்டேன். இல்லை நர நரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அப்படியே சொல்லி ஓகேன்னு சொல்லி வச்சுட்டேன். நமக்கு தண்ணி தேவைன்றப்ப டைமில் தாங்க தண்ணியே இருக்காது அந்த ஃபில்டரில். அப்படியே பசங்களெல்லாம் குளிக்க வச்சு நல்லா மேக்கப் போட்டு கொண்டு வந்து ஜம்முன்னு உட்கார வச்சிட்டேன். ரெண்டு பேரும் சாங் பார்த்துட்ருக்காங்க டிவியில். என் பையன் இப்போல்லாம் எஸ்பிபி சாரோட பாட்டெல்லாம் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன். சில சாங்ஸ் எல்லாம் அவனே பாடுறான் வேறு. இப்போ அதை தான் பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் பாப்பாவுக்கு இந்த டாய்ஸ்லாம் வாங்கி கொடுத்தோம் இல்லையா, அந்த பாத் டப்பில் போடுவோம்ல, இதை ரெண்டு பேரும் ரொம்பவே கொஞ்சுவாங்க. இப்படி தாங்க அடிக்கடி முத்தம் கொடுத்துப்பாங்க. ஆளுக்கு ஒரு டாயை கையில் வச்சுட்டு. இங்கே பாருங்களேன், பாப்பாவுக்கு அந்த கிட்டி ஃபிஷ்ஷு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் எப்போவுமே தூங்கும் போது கூட கையில் வச்சுக்கிட்டே தான் தூங்குவான்னு வச்சுக்கோங்களேன் சம்டைம்ஸ்.
இதில் வேற ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. அப்புறம் பசங்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஒன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லாட்டி முடிஞ்ச வரையும் தொடர்ந்தாவது ரெண்டு பேருக்கும் எக்கு ஊட்டி விட்டுருவேன். அப்புறம் எக்கு வந்து சைடில் பாயில் பண்ணி வச்சுருந்தேன். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஃபீட் பண்ணி விட்டேன் அந்த எக்கு. அதுக்கப்புறம் வந்து சரி அடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த கீரையை வந்து காலி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு மூணு டம்ளர் வந்து இட்லி அரிசி, முக்கால் டம்ளர் வந்து துவரம் பருப்பு, ஒரு அரை டம்ளர் பாசிப்பருப்பு, அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுக்கிட்டேங்க. உளுந்து போட்டு அதையும் வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்தையும் நல்லா அலசி ஊற வச்சுட்டு பத்து காஞ்ச மிளகாயும் அந்த தண்ணியிலேயே போட்டு ஊற வச்சுட்டேன். அடுத்தது வந்து ஈவினிங்க்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து சில்லி சப்பாத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். அந்த சில்லி சப்பாத்திக்கு வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு சில்லி சப்பாத்திக்கு வந்து நான் கேப்சிகம், ஆனியன், அப்புறம் இஞ்சி பூண்டு, சப்பாத்திக்கு சப்பாத்தியும் வந்து போட்டு கட் பண்ணி வச்சிட்டேன். இந்த காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிட்டேங்க நான். எப்போவுமே லைட்டாக ஆயில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆனியன், அப்புறமேட்டுக்கு பெல் பெப்பர் போட்டுப்பேன். ஆனியனும் பெல் பெப்பரும் லைட்டாக வணங்கினா போதுங்க, ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ். அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன் இல்லையா, அது போட்டுப்பேன். போட்டு வணக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இது போட்டுப்பேங்க. சப்பாத்தியும் சேர்த்து அது கூடவே வணக்கிப்பேன். வணக்கிட்டு இதில் வந்து நான் என்னென்னா காரத்துக்கு இதை மட்டும் தான் போட்டுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். சாஸ் லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன். சாஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிளறி கிளறி விட்டேன் பாருங்களேன். இதில் வந்து என்கிட்ட சோயா சாஸ் இல்லை. சோயா சாஸும் இன்னொன்று எனக்கு கொஞ்சம் பெருசாக பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், அதோடய ஃப்ளேவர். நான் வந்து இந்த டொமேட்டோ சாஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த ஃப்ளேக்ஸ் இருக்கு இல்லையா, சில்லி ஃப்ளேக்ஸு, அதுவும் போட்டுக்கிட்டேன். ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சுங்க சப்பாத்தி. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, நல்லாவே வந்துருந்துச்சு. இதை அடிக்கடி நான் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஈவினிங் டைமில் நான் சம்டைம்ஸ் வந்து இது ஸ்நாக்ஸாக கூட பண்ணுவேன். நல்லாவே வந்துருந்ததுங்க. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இதுக்கு பெருசாக இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படாது. சாஸ் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக பண்ணிடலாம் இதை. இங்கே பாருங்கள் எப்படி சும்மா ஜம்முன்னு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்படிதாங்க வந்துச்சு. நைட்டு நல்லா டின்னர் நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அடை தோசை மாவையும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அரைச்சி வச்சுட்டு அப்புறம் பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பசங்களுக்கு வந்து பாலும் காய வச்சுட்டேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு வேறு ஒரு வீடியோ.